வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பனங்கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு கிராமங்கள் வழியே பயணம் செய்யும் போது நம்ம பார்க்காம போகவே முடியாது. குறிப்பாக ஜனவரி மாதத்தில் ஆரம்பித்து மார்ச் மாதம் வரைக்கும் தான் பனங்கிழங்குக்கான சீசனாக இருக்கும். பனங்காயை மண்ணில் புதைத்து அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கிடுவாங்க. அந்த மாதிரி பிடுங்கப்படக்கூடிய பனை மரத்தினுடைய வேர்களை தான் நம்ம பனங்கிழங்காக சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்குகள் நமக்கு வெறும் சுவையை மட்டும் தருவது கிடையாதுங்க மக்களே, எண்ணற்ற மருத்துவ நன்மைகளையும் தருது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக மருத்துவ நன்மைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போவாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நார் சத்து நிறைந்தது பனங்கிழங்கு. பனங்கிழங்கு நார் சத்துக்கு மூலாதாரமாக இருக்கு. இதனால குடல் அழற்சியை தீர்க்கக்கூடியது பனங்கிழங்கு. வயிற்று மந்தத்தை தீர்க்கக்கூடியதாக பனங்கிழங்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கும் பனங்கிழங்கு சிறந்த தீர்வாக இருக்கும். இப்போ ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாலே நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஏதாவது நமக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படுது அப்படின்னாலே முதல்ல நம்ம நார் சத்து கம்மியாக சாப்பிட்டுட்டு இருக்கோன்றது தான் அர்த்தம். அப்போ அந்த மாதிரி டைமெல்லாம் நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளும் போது எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நார் சத்து கிடைக்க பெற்று நீங்கள் ஆரோக்கியமான செரிமான மண்டலத்தை பராமரித்துக் கொள்ளலாம். அதுக்காக தான் நீங்கள் பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளணும். கால்சியம் சத்து இருந்தது பனங்கிழங்கு. தசை வளர்ச்சிக்கும் தசைகள் வலு பெறுவதற்கும் பனங்கிழங்கு மிக நல்லது. எலும்புகளினுடைய உறுதித்தன்மைக்கும் பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கும் பனங்கிழங்குல நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தசை பிடிப்பு, தசை வலி, தசைகள் தளர்ந்து போவது இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. 40 வயசுக்கு அப்புறம் கூட எலும்பு மெலிவு நோயெல்லாம் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். உடலை வந்து வலிமையாக வைத்துக் கொள்ளலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பற்களுடைய ஆரோக்கியத்தன்மையும் மேம்படும். பற்கள் வந்து வலிமையாக மாறிடும். இந்த மஞ்சள் கரை போன்ற பிளேக் படிவதால் பற்கள் வலுவிழுந்து போவது, ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வந்து வலுவிழுந்து போவது, வாய்களில் தொற்று ஏற்படுவது, பற்சொத்தை, பற்சிதைவு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. கால்சியம் சத்து கிடைக்கிறதால தசைகள், எலும்புகள், பற்கள் நமக்கு வலுவடையும். அதனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனைகளும் இல்லாமல். குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து பனங்கிழங்கு கொண்டிருக்கிறதால சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் பனங்கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் ரத்தத்தில் குளுக்கோஸுடைய அளவில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸை நம்ம கணக்கு பண்ணுவோம். அந்த வகையில் பனங்கிழங்குல பார்த்தீங்கன்னா குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால மெதுவாக இது செரிமானம் செய்யப்பட்டு குளுக்கோஸோடைய அளவையுமே நமக்கு மெதுவாக தான் உயர்த்தும், ஒரேடியாக நமக்கு வந்து உயர்த்தாது. எனவே இது நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு சிறந்த உணவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து கருதப்படுது. ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நார் சத்து தான் நமக்கு வேணும். கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகள் வேணாம். அதனால நம்ம பனங்கிழங்கு எடுத்துக்கொண்டோம்னா அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளமே இல்லை, இப்போவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, பிற்காலத்தில் உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே பனங்கிழங்கு வாரத்தில் ஒரு தடவை அந்த சீசனில் கிடைக்கும் போது நீங்கள் சாப்பிட வேண்டியது அவசியம். புரோட்டீன் சத்து இருந்தது பனங்கிழங்கு. இதனால் உடலில் இருக்கக்கூடிய செல்கள் புதுப்பிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் செல்களுக்கு புரதச்சத்து மிகவும் அவசியம். அதே சமயம் என்சைம், ஹார்மோன்கள் போன்ற உடலில் முக்கிய கெமிக்கல்களை உற்பத்தி செய்வதற்குமே புரோட்டீன் அவசியம். எனவே உங்களுக்கு வந்து புரோட்டீன் பற்றாக்குறை இருந்துச்சு அப்படின்னா பனங்கிழங்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த புரோட்டீன் பற்றாக்குறையை நீக்கி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நீக்கிக் கொள்வதற்கு பனங்கிழங்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பனங்கிழங்கு வந்து உணவு செரிமானத்திற்கு தேவைப்படக்கூடிய என்சைமை உற்பத்தி செய்யறதால செரிமானத்தை சீராக வைத்திருக்கும். அதோடு உணவினுடைய ஊட்டச்சத்து உறிஞ்சலையும் வேகமாக வைக்கும். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பனங்கிழங்கு சாப்பிட்றீங்க அல்லது பனங்கிழங்கே ஒரு உணவாக எடுத்துக்கிறீங்கன்னா அது வந்து என்ன ஆகணும், எளிமையாக செரிமானமாகிடும். இல்லை நீங்கள் சாப்பிட்ட உணவுகளை செரிமானம் செய்யறதுக்கு வேண்டிய நார் சத்தை கொடுக்கும். இப்போ உணவுகள் வந்து செரிமானமாகும், எளிமையாகவே செரிமானமாகும், எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் ஏற்படாது. செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து நமக்கு வெளியேற்றப்பட்டுவிடும். ஸோ அப்போ சீரற்ற குடல் இயக்கமோ, மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாந்தி எடுப்பதோ, அஜீரணம் தொடர்பான தொந்தரவுகள், குறிப்பாக வந்து வயிற்று உபசம், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைக்கக்கூடியது. ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி கழிவுகளை வெளியேற்றுவதற்கு துணை புரியக்கூடியதுதான் பனங்கிழங்கு. வளர்ச்சிதை மாற்றத்தை பனங்கிழங்கு நமக்கு அதிகரிக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக பராமரித்து மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பனங்கிழங்கில் இருக்கக்கூடிய புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் அத்தியாவசிய தேவையாக இருக்குது. அதாவது உடலில் இருக்கக்கூடிய செல்களை பராமரிக்கிறது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்வது, சருமத்தை புத்துணர்ச்சி ஆக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துவது என அனைத்தையுமே செய்வதற்கு புரதச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த புரதச்சத்து பனங்கிழங்குல நிறைவாக இருக்கிறதால வளர்ச்சிதை மாற்றத்தில் உங்களுக்கு எந்த இடையூறும் இருக்க போறதில்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடியது பனங்கிழங்கு. உங்களுக்கு அனிமியா எனப்படக்கூடிய இரும்புச்சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க, அந்த ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய உடல் சோர்வு, கவனமின்மை, குமட்டல், தலைவலி, உடல் வந்து அதிகமாக வலி ஏற்படுவது, வயிறு தொந்தரவுகள் உண்டாவது, இந்த எதையுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ்டாக செய்ய முடியாத அளவுக்கு, சுறுசுறுப்பாக இருக்க முடியாத அளவுக்கு கவனச்சிதறல் ஏற்படுவது, இது அத்தனைக்குமே பனங்கிழங்குல வந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் இந்த அனிமியா குறைபாடு ஏற்படும் போது ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு வந்து குறையும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறையும் போது போதுமான அளவுக்கு உடலுக்கு ஆக்சிஜன் கிடைக்காதால தான் இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இரும்பு சத்து நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னாலே இதை சரி பண்ணிக்கலாம். அப்போ வளமான அளவில் இரும்பு சத்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா பனங்கிழங்குல இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது இரும்பு சத்து கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ உடலுக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான அளவில் உறுப்புகளுக்கு வந்து கரெக்டாக ஆக்சிஜன் சப்ளை கிடைச்சிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. உங்களுக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே இருக்காது. ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்பட்டு ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் சீராக உங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு பனங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஒரு சில உணவுகள் மட்டும்தான் அதிக ஊட்டச்சத்தும் கொண்டிருக்கும், குறைவான கலோரியும் கொண்டிருக்கும். பசியை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களா இந்த மாதிரி உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போகும். அதனால் அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ பனங்கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கும்.
இப்போ நீங்கள் உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா அந்த டயட்டில் வந்து பனங்கிழங்கு சேர்த்துக்கணும். பனங்கிழங்கு சாப்பிட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கவே முடியும். பட்னி கிடந்தெல்லாம் குறைக்க முடியாது. அது நமக்கு செரிமான மண்டலத்தையே பாதிக்கும், உடலையே அஃபெக்ட் பண்ணிடும். நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு இந்த பனங்கிழங்கு அப்படின்றதால இது கூடுமான வரைக்கும் உங்களுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீண்ட நேரம் உங்களுடைய பசி இல்லாமல் வயிற்றை வந்து உணவுகளை எடுத்து முடிச்சு அந்த ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும். தேவையற்ற உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்றதை நம்ம தவிர்த்துக் கொள்ளலாம் இதனால். அதே போல் இந்த பனங்கிழங்குல இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாகவும் மாற்றி கொடுத்துரும். தொப்பை எல்லாத்தையும் குறைச்சிரும், ஊளை சதை எல்லாத்தையும் குறைச்சிரும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய கட்டுக்கோப்பான உடலமைப்பை நம்ம வந்து குறைத்து பெற்றுக்கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பனங்கிழங்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலத்திற்கு சிறந்த மூலமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ரால்களை அதிகரிக்கக்கூடிய உணவாக இருக்குது. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலினுடைய அளவை கணிசமான அளவு நம்ம குறைச்சிக்கொள்ளலாம். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருந்தாலே நோய் அழற்சி பிரச்சனைகளுக்கு அது பலன் தரும். எனவே இயற்கையான முறையில் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பனங்கிழங்கு தான் சிறந்த உணவாக இருக்குது. பொட்டாசியம் தேவையையும் பனங்கிழங்கு பூர்த்தி செய்வதால் ரத்த குழாய் அடைப்பை நமக்கு தடுக்குது. இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் இருக்கும். அப்போது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயமும் நமக்கு பன்மடங்கு பலம் பெறும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு பனங்கிழங்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுல பனங்கிழங்கு நல்ல பலன் அளிக்குது. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பனங்கிழங்கில் இருந்து இருக்கிறதால நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உதவக்கூடிய ரத்த வெள்ளை அணுக்களை வந்து கரெக்டான லெவலில் பராமரிக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். விட்டமின் ஏ சத்தும் பனங்கிழங்குல இருக்கிறதால ஆன்டி ஆக்சிடென்ட் நமக்கு கிடைக்குது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா பனங்கிழங்கு நம்ம தாராளமாக சாப்பிடலாம். ஸோ நம்மளுடைய இம்யூன் பவர் வந்து கரெக்டான அளவில் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். புற்றுநோயை தடுக்கக்கூடியது பனங்கிழங்கு. இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை அள்ளித்தரக்கூடிய பனங்கிழங்கு கேன்சர் செல்களுக்கு எதிராகவும் போராடுவதற்கு ஹெல்ப் பண்ணும். Vitamin C, vitamin A, amino அமிலங்கள், புரோட்டீன் என அனைத்துமே ஒன்று சேர கிடைக்கிறதுனால புற்றுநோய் செல்களுடைய வளர்ச்சி தடுக்கிறதுக்கு பனங்கிழங்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்களிலிருந்து விடுபடுவதற்கு பனங்கிழங்கையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இது போல் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணிக்கிறதுக்கு, உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பனங்கிழங்கு கிடைக்கக்கூடிய சீசனில் அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.